ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு எட்டு கொஷின் பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு tan inverse into x minus one divide by x minus two plus tan inverse into x plus one divide by x plus டூன்னு சொல்லிட்டு ஈக்குவல் பை பை ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதை சுருக்குனா எக்ஸ்னோட வேல்யூ என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொடுத்துருக்க கொஷின் ஃபஸ்ட் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இந்த ஃபார்ம் பார்த்திங்கன்னா tan inverse A plus tan inverse பின்னு இருக்கா? இப்போ அது எப்படி எழுதலாம்? Tan inverse into A plus B divide by one minus ஏபின்னு எழுதலாமா அந்த ஃபார்மில்? அப்போ இதை எப்படி மாற்றி எழுதும் போது இங்கே என்ன வரும்? Tan into ஏன்றதால என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் மைனஸ் ரெண்டு இருக்குது. ப்ளஸ் பின்றதால என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு இருக்குது. டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஏ வந்து என்ன? எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் மைனஸ் ரெண்டு. பி என்ன? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? இந்த ஃபார்மில் மாற்றி எழுதியாச்சா? ஈக்குவல் பை பை ஃபோர் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்துத்தையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். பண்ணும்போது பாருங்கள், tan inverse பண்ணால் எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? சென்ட்ரல் இருக்கிற ப்ளஸ்ஸு இது இதையும் பெருக்கும் போது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு வருமா? டிவைட் பை எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு டிவைட் பை இப்போது இருந்தால் இதுவும் அதே போல் பெருக்கலாம். இப்போ இதை பெருக்கும் போது பார்த்திங்கன்னா, இப்போ இதை பெருக்கணும். பெருக்கும் போது பாருங்கள், எதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். இது ரெண்டும் பெருக்கல் இருக்கிறதுனால இந்த ரெண்டு அடிமானத்தை இதை பெருக்கணும், இதால் இது பெருக்கணும். சரிங்களா? பெருக்கும் போது ஒன்று into x minus two x plus டூன்னும் போது அதே தான் வரும். X minus two into x plus டூன்னு வரும். ப்ளஸ் இதையும் இதையும் பெருக்கும் போது x minus one into x plus one வருமா?
Divide by ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூவையும் எக்ஸ் ப்ளஸ் டூவையும் பெருக்கும்போது அதே தான் வரும். X minus two into x plus two equal pi by ஃபோர்னு வருமா? இப்போ இங்கே பாருங்கள், எதனா கேன்சல் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, என்ன இது வகுத்தலில் தான் இருக்குது. அப்போது இந்த டேர்ம் கேன்சல் ஆகுது. ஆனால் இந்த but x minus two x plus two x minus two x plus two இருக்கா? இப்போ இந்த ரெண்டு டேர்மும் கேன்சல் ஆகுமா? கேன்சல் ஆச்சுன்னா tan inverse into இப்போது இந்த இருக்கு டேர்ம் இருக்குது பார்த்தீங்களா, எடுத்து எழுதிக்கலாம். X minus one into x plus two plus x plus one into x minus two divide by x minus two into x plus two plus x minus one x plus one equal pi divide by four. இப்போ பாருங்கள், இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸை எடுத்து ரெண்டு கூடி பெருக்க போகிறோம். அதே மாதிரி ஒன்று எடுத்து பெருக்க போகிறோம். எக்ஸ் எடுத்து எக்ஸ் கூட பெருக்கும் போது எக்ஸ் ஸ்கொயர் ஆகுமா? எக்ஸ் எடுத்து ரெண்டு கூட பெருக்குன்னா ரெண்டு எக்ஸ்னு வரும், ப்ளஸ்க்கு இருந்தாலும் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு. அதே மைனஸ் ஒன்று எடுத்து எக்ஸ் கூட பெருக்குன்னா மைனஸ் ஒன்று எக்ஸ்னு வரும். இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டலனாலும் ஒன்று தான். அப்போ மைனஸ் எக்ஸ்னு மட்டும் வரும். மைனஸ் ஒன்று ரெண்டு கூட பெருக்கணுங்கன்னா மைனஸ் ரெண்டு அப்படின்னு வருமா? ப்ளஸ் அதே போல் இதையும் பெருக்கலாம். X into x x square x into two x two x minus இருக்கிறதுனால minus two x plus one into x plus x plus one into minus ரெண்டு மைனஸ் ரெண்டு வருமா? டிவைட் பை இது பாருங்கள், நமக்கு a minus b a plus b ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு வருமா? இப்போ இதை எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? அதே போல் ப்ளஸ் இது எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர்னு வருமா? Equal pi by four. இப்போ என்ன கேன்சல் பண்ண முடியுமான்னா plus two x minus two x cancel ஆகும். அடுத்து minus x plus x cancel ஆகும், மீதி அப்படியே வரும். இப்போ tan inverse into இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. கூட்டிக்கலாமா? கூட்டினா ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ஆகுமா? அடுத்து பாருங்க, இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு இருக்குது. கூட்டினா மைனஸ் நாலு டிவைட் பை இதை பெருக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, மைனஸ் ஸ்கொயர் மைனஸ் போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும். Equal pi divide by four. சரிங்களா?
இப்போது இந்த பக்கம் டேன் இன்வர்ஸ் ஆகிறது இந்த பக்கம் போச்சுன்னா டேனாக மாறுமா? இப்போ டேன் பை பை ஃபோர்னு வருமா? அதே போல் இங்கே இந்த டேர்ம் ரெண்டுலேயே காமா வந்து ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டே வெளியே எடுத்தால் உள்ளே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று மட்டும் வருமா? ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு, இங்கே ரெண்டு வரும், சாரி மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு டிவைட் பை இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரா? அதே போல் மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று, இப்போது மைனஸ் அஞ்சுன்னு வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? சாரி, ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து மைனஸ் வருமா? இந்த டேர்மிங்கில் நமக்கு மைனஸ் தான் வரும். மைனஸ் மைனஸ் மைனஸ்ன்னும் போது இந்த இடத்துல வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். இப்போ இங்கேயும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். மைனஸ் நாலு இருக்குது, ப்ளஸ் ஒன்று இருக்குது. நம்ம கழிக்கும் போது பார்த்திங்கன்னா மைனஸ் மூணு வரும். சரிங்களா? அப்போது டிவைட் பை மைனஸ் மூணு. இப்போ டேன் பை பை ஃபோர் அப்படின்னும் போது அதுக்கான வழி நமக்கு தெரியும். டேன் பை பை ஃபோர்னால் நாற்பத்தஞ்சு டிகிரி ஒன்றுன்னு வரும். சரிங்களா? அந்த அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ அப்ளை பண்ணும்போது இங்கே ஒன்றுன்னு வருமா? நம்ம மகத்தில் இருக்கிற மைனஸ் மூணு இந்த பக்கம் வச்சா பெருக்கல்ல போகுமா? இப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் மூணு வரும். இப்போ உங்கள் பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு. நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ப்ளஸ் மைனஸ் ரெண்டாக இந்த பக்கம் ப்ளஸ் ரெண்டாக மாறும். மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? மைனஸ் ரெண்டு இந்த பக்கம் வச்சா ப்ளஸ் ரெண்டாக மாறுது. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். இப்போ ஒன்றுக்கிறது அர்த்தம் ஒன்று இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மூணு ப்ளஸ் ரெண்டு ரெண்டு நாலு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இப்போ கழிக்கும் போது மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு கழிச்சா ஒன்று டிவைட் பை ரெண்டு. நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸ் மட்டும் வச்சுட்டு இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறும். இப்போ ரூட் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வரும். இந்த ரூட் வந்து த தனித்தனியாக கொடுக்கும்போது ம ரூட் ஒன்று டிவைட் பை ரூட் ரெண்டுன்னு வருமா? ஒன்றுக்கு ரூட் பார்த்திங்கன்னா ஒன்று தான் வரும். இந்த ரூட் வந்து மாற்ற முடியாது. அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரூட் ரெண்டு. So final answer.